எத்தனை எத்தனை விதமான நிர்வாக சட்டங்கள் எல்லாத்தையும் ஒட்டச்சி எரிந்து தகர்த்து எரிந்து திருட்டுத்தனத்தை ஊழலை லீகலைஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பிடிவாதத்தோடு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அமைப்புன்னு தான் அந்த RSS அமைப்பு தான். இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பை ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அலுவலகம் வைத்து, ஒவ்வொரு கிளை வாரியாக அலுவலகம் வைத்து தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 73,000 இடங்கள்ல வந்து சாகா நடக்குது. இவ்வளவு ஃபண்டு தேவைப்படுது, இவ்வளவு ஃபண்டு தேவைப்படும். இதெல்லாம் அதானி அம்பானியால அவங்க தான் ஃபண்ட் பண்ணுவாங்க. ஆடிய ஆக்டிவிஸ்ட் 81 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில, 10 ஆண்டு BJP ஆட்சியில. எத்தனை பத்திரிகைகள் இது எழுதுனாங்க? இதுல வந்து மோடியோட ரொம்ப நெருக்கமான நண்பர்களான அதானி அம்பானி 2 பேருடைய பேரும் கிடையாது தேர்தல் பத்திரங்கள்ல. அதோட மட்டும் இல்ல, டாடா, பிர்லா, பஜாஜ், நூஸ்லிவாடியா, பதஞ்சலி நிறுவனத்தோட ராம்தேவ், TVS Venu Srinivasan, Azim Premji, இவங்க யாரோட பேரும் கிடையாது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நீங்க வந்து ஒரு அடிப்படையா நம்ம ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்ற இந்த கேஸ்ல அதிகபட்சமாக பாஜகவுக்கு கிடைத்த தொகை என்பது 6,987 கோடி. இதுக்கு முன்னாடி காக் ரிப்போர்ட்ல ஒரு 7-8 ஸ்கீம்ல வந்து அரசாங்கத்துக்கு 7.5 லட்சம் கோடி நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த BJP அரசாங்கம் அப்படின்னு காக் ரிப்போர்ட்ல சொன்னாங்க. ஒரு ரோடு போடுறதுக்கு 10 கோடி ரூபான்னா அதை 300 மடங்கு அதிகப்படுத்தி, 3 மடங்கு அல்ல 300 மடங்கு அதிகப்படுத்தி போட்டிருக்கிறாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட ஸ்கீம்களை வந்து காட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த 7.5 லட்சம் கோடி என்பது எவ்வளவு பிரம்மாண்டம். அதை ஒப்பிடும்போது இது ஒண்ணுமே இல்லை. இந்த தொகை மிக சிறிய தொகை. அந்த தொகையே பெரிய அளவுல பேசப்படல. 2Gல வந்து 1.75 லட்சம் கோடி வந்து பெரிய அளவுல பேசப்பட்டது. 7.5 லட்சம் கோடி, அதுவும் காக் ரிப்போர்ட் சொல்லிட்ட பிற்பாடு பெரிய அளவுல பேசப்படல. சரி, இப்ப நம்ம அந்த தேர்தல் பத்திரம் ஸ்கீமுக்கே வருவோம். இவங்க ரொம்ப கிளியரா சொன்னாங்க, எத்தனை எத்தனை விதமான நிர்வாக சட்டங்கள் எல்லாத்தையும் ஒட்டச்சி எரிந்து தகர்த்து எரிந்து திருட்டுத்தனத்தை, ஊழலை லீகலைஸ்டு பண்ணக்கூடிய ஒரு பிடிவாதத்தோடு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை congress எதிர்த்திருக்கணுமா இல்லையா? இந்தியாவை 50 வருஷம் ஆட்சி பண்ண ஒரு கட்சி இதை கடுமையாக எதிர்த்திருக்கணுமா இல்லையா? இதற்கு முன்னாடி நிர்வாகத்துல பங்கு பெற்ற கட்சிகள் திமுக, திரிணாமுல் congress உட்பட முக்கியமான இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள் எதிர்த்திருக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக எதிர்த்திருக்க வேண்டும். பெரிய தப்பு, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லல, ஏன் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றத நீங்க பார்க்கும்போது இதுல முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு விஷயம். இதுல வந்து பண்ண போற ஊழல்ன்றது வந்து ஒரு முக்கியமாக அந்த கட்சி தலைமை, ஒரு கட்சி தலைமைக்கு வந்து பல அமைச்சர்களை நியமிக்கிறாங்க. ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு அமைச்சரை நியமிக்கிறாங்க. ஒவ்வொரு துறையில இருக்க அமைச்சருமே வந்து பெரிய அளவுல ஊழல் பண்றாரு. ஒரு நெடுஞ்சாலைத்துறை ஒரு மந்திரிக்கு கொடுக்குறாங்க, அவர் பெரிய அளவுல ஊழல் பண்றாரு. சுகாதாரத்துறை ஒரு மந்திரிக்கு கொடுக்குறாங்க, அவர் மருந்து மாத்திரை கொள்முதல் பண்றதுல இருந்து எல்லாத்துலயும் ஊழல் பண்றாரு. அதே மாதிரி மின்சாரத்துறை கொடுக்குறாங்க, மின்சார கொள்முதல்ல பெரிய அளவுல ஊழல் பண்றாரு. இவங்க செய்யக்கூடிய ஊழல்ல பெறக்கூடிய பணம் கட்சி தலைமைக்கு சரியாக வந்து சேருவதில்லை என்ற குறை ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கிறது. நல்லா கவனிங்க. எல்லாரும் ஊழல் அடிக்கிறீங்க, கட்சி தலைமைக்கு என்னடா கொடுக்குறீங்க, சரியா வந்து சேர மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்கு. அதனால ஜெயலலிதா இருக்கும்போது சென்ட்ரலைஸ்டு பண்ணாங்க. எந்த மந்திரியும் ஃபைல கூட பார்க்க கூடாது, ஐஏஎஸ் அதிகாரி தான் பார்ப்பாரு. எல்லா பேரங்களும் அவங்க பேசி முடிச்சுக்குவாங்க. நீங்க வந்து கலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு பங்கு தர்றேன். இப்படி ஜெயலலிதாவால லீகலைஸ் பண்ண முடிஞ்சது. இந்தியாவிலேயே அவங்க ஒருத்தவங்க தான் பண்ணாங்க. இதை BJP பண்ண முடியல, congress பண்ண முடியல. இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக மினிஸ்டர்ஸ்க்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, இப்ப அந்த ஸ்கீம் இதை நீ வந்து எனக்கு வந்து தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுத்துரு என்று அவர்கள் வந்து கட்சிக்கு வரக்கூடிய டொனேஷன்களை வந்து வாங்குவதற்காக இதை பண்ணியிருக்கிறாங்க. இதனாலதான் எல்லா கட்சியுமே இதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஒண்ணு. அடுத்ததாக நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் சொல்றேன், இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பது மிக மிக குறைவான தொகை. என்ன அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில ஒரு பெரிய கட்சி செலவு பண்ணக்கூடிய தொகை என்பது 80 முதல் 100 கோடி. இந்தியாவில் 543 தொகுதியை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சிக்கு எவ்வளவு செலவு இருக்கும்னு யோசித்து பாருங்க.
அப்ப இது வந்து தேர்தல் காலத்துக்கு மட்டுமே இவ்வளவு செலவாகுது. தினசரி பல்வேறு விதமான ஆக்டிவிட்டிஸ், கூட்டங்கள் போடுவதற்கு, தொண்டர்களை சேர்ப்பதற்கு, பல்வேறு விதமான செயல்பாடுகளை நடத்துவதற்கு பெரிய லெவலில் ஃபண்டு வந்து அவங்களுக்கு வந்து எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு திட்டத்திலையுமே அவங்க வந்து பணம் பார்க்கறாங்க, ஒவ்வொரு திட்டத்திலையுமே பணம் பார்க்கறாங்க. இது மாதிரிதான் ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஊழல்கள் பழகி போய்விட்டது. இதை வந்து கேள்வி கேட்பதற்கான மனநிலை கூட மக்கள் இழந்துட்டாங்க. இதை பத்தி நீங்க வந்து இதுல எத்தனை பேர் அறம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அறம்னு பத்திரிகையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இணையதள பத்திரிகையா? 2 2 3 4 5. சார் நீங்களாம் படிச்சது இல்லையா? ஏன் கை குத்த மாட்டேங்கிறீங்க? எனக்கு தெரியறதுக்காக கேட்கறேன் தான் இவங்கெல்லாம். ஓகே, இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து ஒவ்வொரு ஊழலையும் வெகுஜன பத்திரிகைகளால் மறைக்கப்பட்ட எல்லா ஊழல்களையும் நான் எழுதிக்கிட்டே இருக்கிறோம், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா சமூகத்துல வந்து ஒரு அறச்சீற்றம் உருவாக மாட்டேங்குது. இவரும் பாருங்க, தொடர்ச்சியாக வெளிப்படையாக பேசுறாரு. இவர் பேசுனா அந்த பேட்டியை மட்டும் போடுறாங்க, அதோட அந்த விஷயத்தை விட்டுறாங்க. அதுவும் கூட ஒரு சில பத்திரிகைகள் மட்டும்தான் கேரி பண்றாங்க. பல பத்திரிகைகள் இந்த செய்தி வந்திருக்கு, இந்த செய்தி மேலும் தோண்டி எடுத்து ஃபீல்ட் ஒர்க் பண்ணி ஒரு டீட்டெயில் ஸ்டோரி பண்ணி அதை பிரசன்டேஷன் பண்ணலாம்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? 2G விவகாரத்தை எத்தனை பத்திரிகைகள் பேசினாங்க, பக்கம் பக்கமா எழுதினாங்க, தொடர்ந்து எழுதினாங்க. போற இடங்கள்லாம் பல பேர் மீட்டிங் போட்டு பேசினாங்க. எவ்வளவு பேச்சு ஓயாம கிட்டத்தட்ட 2 மாசமா எங்க திரும்பினாலும் 2G ஊழல் தான் காதுல கேட்டது. ஞாபகம் இருக்குங்களா? அப்படின்னும் போது இது ஏன் பேசப்படல? இதுக்கு யாருக்காவது விடை சொல்ல முடியுங்களா? நீங்க விடை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சல்யூட் பண்றேன். அவங்கள யாருக்காவது ஐடியா கிடையாது, இதுக்கான விடை கிடைக்கிறதா உங்களுக்கு? நீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் மிகப்பெரிய கிரேட், நான் உங்களை வந்து கொண்டாடுவேன். சொல்ல முடியுமா பாருங்க. அதை விட பெரிய ஊழல் தானே பண்ணிட்டு இருக்காங்க BJP, தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. ஆடியோ ஆக்டிவிஸ்ட் 81 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில, 10 ஆண்டு BJP ஆட்சியில. எத்தனை பத்திரிகைகள் இதை எழுதுனாங்க, எவ்வளவு பேர் இதை கேள்வி கேட்டாங்க? ஒரு சிறிய பத்திரிகையான அறம் தொடர்ந்து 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 கவனப்படுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப ஊழல் செய்வதில் எல்லா கட்சிகளும் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். முகங்கள் தான் வேறுபட்டிருக்கிறது. திமுக, பாஜக, அதிமுக, congress என்று முகங்கள் தான் வேறுபட்டிருக்கிறது, சின்னங்கள் பேனர்கள் தான் வேறுபட்டிருக்கிறது. எல்லா கட்சிகளும் ஒரே மாதிரியான தன்மையில் தான் இருக்கிறார்கள். இப்ப இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு நாம் கேள்வி கேட்கிறோம், தட்டி கேட்கிறோம் அப்படின்றதுலதான் நம்ம வந்து அதுல வந்து மிகப்பெரிய பின்னடைவு இருக்கிறது.
பெரும்பாலானவர்கள் ஒரு விஷயங்களை வந்து டெய்லி பத்திரிகை படிக்கிறவங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. அப்படியே படித்தாலும் ஹெட்லைன்ஸ் படிச்சுட்டு ஒரு தகவலாக கடந்து போகிறார். இதுல தப்பு நடந்திருக்கு, இதை கேட்கணும், இதை வந்து ஒரு சின்ன அளவுல ஒரு முகநூல்ல எழுதலாம், ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி போடலாம். எல்லாருமே இன்னைக்கு வந்து எல்லாருமே ஊடகமா மாறி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்றோம். ஒரு சின்ன பொறி, ஒரு சின்ன ஒரு ஒரு நெருப்பு துளி ஒரு இடத்துல போட்டீங்கன்னா கூட அது ஸ்ப்ரெட் ஆகும், கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுல வந்து உண்மை இருக்கிற பட்சத்துல யாரும் பேசுறது இல்லை. அப்படி பேசுவதற்கான மனநிலை மக்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும். அது வந்து லாபி செய்வதற்கான ஒரு தன்மை வந்து, அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்து இந்தியாவுல ஒரே ஒரு கம்யூனிட்டி கிட்ட மட்டும்தான் இருக்கு. அது பிராமின் கம்யூனிட்டி. அவங்க ஒரு விஷயத்த காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா மிக துல்லியமாக அழகாக ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. இது நான் வந்து பல்வேறு விதமான உதாரணங்களை சொல்லுவேன். இது மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமாக ஊழலை லீகலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களை பொதுமக்கள் தான் தட்டி கேட்க வேண்டும், வேறு எதிர்கட்சி அரசியல்வாதிகள் கூட கேட்க மாட்டார்கள் என்பதுதான் நிலவரம். எனவே நாம் ஒவ்வொருவருமே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.
சார், அந்த சொன்னீங்களே, எந்த நீங்க ஒரு ஆன்சர் எங்கிட்ட கேட்டீங்க, அந்த ஆன்சர் நீங்க சொல்லு, எங்களுக்கு தெரியல. பொதுமக்கள் தான் கேட்கணும். இல்ல, ஏன் பத்திரிகை யாரும் அது சொல்லல? எல்லா கட்சியும் இன்வால்வ்
எஸ், அதாவது நான் சொல்றேங்க இல்லைங்க, இந்தியால மிக முக்கியமான எல்லா பத்திரிகைகள்லையும் டாப் மோஸ்ட் எடிட்டர் அண்டு இதை டிசைன் பண்றவங்கள உட்கார்ந்துருக்கவங்க பிராமின்ஸ் தான். அதுதான் நான் பிராமின் லாபின்னு சொன்னேன் நான். ஸோ இதை நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த டெப்த் இந்த மீட்டிங்க்கு அது வந்து பொருந்தாது.
நம்ம உங்களோட இதில் கூட அதை எழுதியிருந்தீங்க. அம்பானி, அதானி இந்த லிஸ்ட்ல பெருசா வரல. ஒரே ஒரு இடத்துல சப்ளை செயின் அந்த கம்பெனியோட ஒரு 50%, மோர் தென் 50% ஷேர் அவங்க கிட்ட இருக்கிறத தவிர, ரிலையன்ஸோடது இருக்கிறத தவிர இதுல அவங்க பேர் இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பது மிக மிக குறைவான ஊழல். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து மோடியோட ரொம்ப நெருக்கமான நண்பர்களான அதானி அம்பானி ரெண்டு பேருடைய பேரும் கிடையாது தேர்தல் பத்திரங்கள்ல. அதோட மட்டும் இல்ல, டாடா, பிர்லா, பஜாஜ், நூஸ்லிவாடியா, பதஞ்சலி நிறுவனத்தோட ராம்தேவ், டிவிஎஸ் வேணு சீனிவாசன், அஜிம் பிரேம்ஜி, இவங்க யாரோட பேரும் கிடையாது.
இவங்கெல்லாம் வந்து BJPக்கு மிக நெருக்கமான தொழிலதிபர்கள். இது மாத்திரமல்ல, நீங்க ஜவுளி இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு 10 ஜாம்பவான்கள் சொல்ல முடியும். ரியல் எஸ்டேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெரிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு 100 கம்பெனியா சொல்ல முடியும். இவங்க யாருமே அந்த லிஸ்ட்ல கிடையாது. லிஸ்ட்ல இருக்கிறவங்கள பார்த்து லிஸ்ட்ல இல்லாதவங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 90% பேர் கிடையாது. மோர் தென் 90% பேர் வந்து இந்த லிஸ்ட்ல இருக்க வேண்டியவங்க, BJPக்கு உட்பட முக்கியமான கட்சிகளுக்கு ஃபண்ட் பண்றவங்க பேர் கிடையாது. அப்ப இவங்க கிட்டயே இவ்வளவு வாங்குறாங்க. அவங்களாம் ரொம்ப பெரிய ஆட்கள், அவங்க கிட்ட எவ்வளவு வாங்குவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த மணிலாம் எப்படி அவங்க வாங்குறாங்க, அந்த ஃபண்டுலாம் இது தெரிஞ்சதுனால தானே வாதம் பண்றோம். இதெல்லாம் நமக்கு தெரியுது. அம்பலப்படுத்திருட்டா சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு, ஸ்டேட் பேங்க் கொடுத்துச்சு, நம்மளாம் உட்கார்ந்து அதை வச்சு வாதம் பண்றோம். இதை விட 100 மடங்கு பெரிய அளவுல அதானி, அம்பானி, டாடா, பிர்லா எல்லார்ட்டையும் வாங்கிட்டு இருக்காங்கல்ல. இது நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இதற்கான தேடல் எப்படி நமக்கு வந்து வரணும் அப்படின்னும் போது ஒரு கட்சியினுடைய நடவடிக்கைகளை பார்த்து, ஒரு அமைப்பினுடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்து எப்படி உங்களுக்கு இந்த ஃபண்டு இருக்கு, எப்படி உங்களால செயல்பட முடியுது அப்படின்னு நம்ம கேட்கணும். உதாரணத்துக்கு இந்தியாவில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அமைப்புன்னா அந்த RSS அமைப்பு தான். NGOs மிகப்பெரியது. கிட்டத்தட்ட இந்தியாவில் 60 லட்சம் உறுப்பினர்கள், 1 லட்சத்து சொச்சம் நிரந்தர முழு நேர பணியாளர்கள் அவங்களுக்கு இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பை ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அலுவலகம் வைத்து, ஒவ்வொரு கிளை வாரியாக அலுவலகம் வைத்து, தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 73,000 இடங்கள்ல வந்து சாகா நடக்குது. பெர் டே, எவ்ரி டே. ஒரு பூங்கால, ஒரு மைதானத்துல, ஒரு பள்ளிக்கூடத்துல எவ்ரிடே நடக்குது. அது ஒரு வீக் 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 மந்த்லி இப்படி நடத்துறாங்க. கன்ஸ்ட்ரக்டிவா நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. நிறைய கோயில்கள் ஆன்மீகம் தொடர்பான ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. இவ்வளவு ஃபண்டு தேவைப்படும், இவ்வளவு ஃபண்டு தேவைப்படும். இதெல்லாம் அதானி அம்பானியால அவங்க தான் ஃபண்ட் பண்ணுவாங்க. வித்தவுட் that fund அவங்க எப்படி இந்த மாதிரியான மிகப்பெரிய காரியங்களை பண்ண முடியும்? அம்பானியினுடைய டாப் மோஸ்ட் ஆலோசகரா உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரிக்கிறோம்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எச் ராஜாவுடைய தாய்மாமன். அவர் தான் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆலோசகரா இருக்கிறார்.
இது மாதிரியான பெருநிறுவனங்கள் எவ்வாறு எல்லா சட்ட விதிகளையும் மீறி சம்பாதிக்கக்கூடியவர்கள், சட்ட விதிகளே அவர்களுக்காக தான் உருவாக்குவாங்க. ஒன்றும் பிரச்சனையா இருக்கு, அதானிக்கு சம்பாதிக்க முடியாதுன்னா அது ஒரு நொறுக்கு. BSNL இருக்கு, ரிலையன்ஸ் சம்பாதிக்க முடியாத நொறுக்கி அதை வந்து க்ளோஸ் பண்ணுங்க. இப்படியாக அவர்களுக்கு உருவாக்கி தருகிறார்கள். 6 லட்சம் 7 லட்சம் கோடி சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் குறைந்தபட்சம் சொன்ன மாதிரி 7.5% கொடுக்கணும்னாலே எவ்வளவு கொடுக்கலாம் யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க தேர்தல் பத்திரமே கொடுக்கலையே. அப்ப நாம் கிடைத்த தகவல்களை வைத்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கிறது ரொம்ப குறைந்த தகவல், ஆனால் அதையும் கூட நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. குறைந்தபட்ச அரசியல் சட்ட நெறிகளையும் மீறும் போது நிர்வாக கட்டமைப்பு குலைந்து போகிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். குறைஞ்ச பணமே அப்படின்ட்டு நம்ம வந்து அலட்சியப்படுத்த முடியாது. ஒரு நிர்வாக கட்டமைப்பு குறையக்கூடாது, அரசியல் சட்ட விதிகள் மாறக்கூடாது இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.